அங்கன்வாடி ரிசல்ட்டுக்காக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு டிஎம் பண்ணி கேட்டிருந்தீங்க, கமெண்ட்லேயுமே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அப்பாயின்மெண்ட் வந்து எப்போ வரும், ரிசல்ட்டு நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம், எக்ஸாம் எழுதி 3 மாதம் ஆச்சு இன்டர்வியூ அட்டன் பண்ணி, ஆனால் இன்னும் எங்களுக்கு வந்து ரிசல்ட் வரல, எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்போ ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்ல இருந்து என்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நம்ம வந்து ரிசல்ட்டை வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க எல்லாருமே லைக் எக்ஸாம் வந்து மே மாதமே எழுதி முடிச்சிட்டோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம், ஆனாலும் எக்ஸாம்னு நான் சொல்றது இன்டர்வியூவை தான், இன்டர்வியூ நான் வந்து அட்டன் பண்ணிட்டோம், ஆனால் இன்னுமே ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்கல, எதிர்பார்த்து எதிர்பார்த்து எங்களுக்கே சலிச்சு போச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றீங்க. நம்மளும் அதுக்கான ஒரு ஸ்டெப்பு தான் வந்து இப்போ எடுத்திருக்கோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஐசிடிஎஸ் ஆஃபீஸ் லிங்க் வந்து ஒன்று இருக்கும், அஃபீஷியல் வெப்சைட்டு. அதில் தான் நமக்கு வந்து கரெக்டாக வந்து போடுவாங்க ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்றது. நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வந்து லைக் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் எப்போ விட்டாங்க, என்னென்ன வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றதையும் அந்த ஐசிடிஎஸ்ல தான் வந்து போட்டிருப்பாங்க. அதுல இருந்தா நம்ம தெரிஞ்சிருப்போம். அதே மாதிரி ரிசல்ட்டுமே அதுல இருந்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி நம்ம ஐசிடிஎஸோட வெப்சைட்ல போய் நம்ம செக் பண்ணி பார்த்தப்ப அங்கன்வாடி ரிலேட்டடா அவங்க எந்த ஒரு நியூஸுமே சொல்லலை. அதாவது ரிசல்ட்டை பத்தின எந்த ஒரு நியூஸுமே அப்டேட் இன்னும் பண்ணலை அப்படின்னு பார்த்தோம்னா அஃபீஷியலா நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே நமக்கு இன்னும் கிடைக்கல, அதுதான் உண்மை. ஆனா இதை நம்ம அப்படியே விட்டுற முடியாதுன்னு சொல்லிட்டு ஐசிடிஎஸ் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டப்ப என்ன தெரிஞ்சது அப்படின்னா கவர் லெட்டர், ஸ்டாம்ப்பு இதெல்லாம் வந்து ஒட்டுவாங்க. நம்மளுக்கு கிடைக்க போற அப்பாயின்மெண்ட் லெட்டரை வந்து நம்மளோட ரிசல்ட் வந்து ஆல்ரெடி வந்து முடிச்சிருப்பாங்க. இன்டர்வியூ நடத்துறப்பே தெரிஞ்சிருக்கும் நம்ம செலக்டடா இல்லையான்ட்டு. அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை ஒரு கவர் லெட்டர் மாதிரி அவங்க வச்சு ஸ்டாம்ப் வந்து வச்சு அதை தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீட்டோட அட்ரஸ்க்கும் போஸ்ட் வந்து போடுவாங்க. அது எல்லாமே முடிஞ்சிருச்சு, அது வந்து கண்டிப்பா முடிஞ்சிருச்சு அப்படின்றத சொல்றாங்க. எல்லாருமே இன்டர்வியூ அட்டன் பண்ண எல்லாருக்குமே முடிஞ்சிருச்சு, எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து அப்ளை பண்ண எல்லாருக்குமே முடிஞ்சிருச்சு அப்படின்றத சொல்றாங்க. அதாவது கவர் லெட்டர் எல்லாமே வந்து இன்டர்வியூல அட்டன் பண்ண எல்லாருக்குமே செலக்டடா இல்லையா அப்படின்றத அதுல வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்றதே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணிருப்பாங்கல்ல இன்டர்வியூ நடக்கிறப்ப, நீங்கள் சப்மிட் பண்ணியிருப்பீங்கல்ல எல்லா டாக்குமெண்ட்ஸுமே, அந்த டாக்குமெண்ட்ஸ் முதற்கொண்டு கலெக்ட் பண்ணி யார் யாருக்கு எந்தெந்த இதுக்கு அனுப்பணுமோ எல்லாத்தையுமே அனுப்பிட்டதா ஐசிடிஎஸ்ல இருந்து சொல்றாங்க. ஆனா நமக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனா எப்ப நம்ம கைக்கு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும், அதுதான் நம்மளோட மெயின் கொஷின்ஸ். இதை எங்க அனுப்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்புவாங்க. நம்மளோட இன்டர்வியூ அட்டன் பண்ண எப்படி நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம் அந்த அந்த அதுக்கான ஒரு டாக்குமெண்ட்டு, நம்மளோட கம்ப்ளீட் டாக்குமெண்ட்டு, நம்ம 10th certificate 12th சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக வச்சுருக்கோமா, அது எல்லாமே இருக்கா. சில பேருக்கு என்னதுன்னா டாக்குமெண்ட் ரிஜெக்ஷன் ஆகும், அப்போ வந்து ரிஜெக்ட் ஆயிரும். அது மாதிரி எல்லாருக்குமே டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒவ்வொருத்தர் பேருக்கும் டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் அவங்க எந்த பொசிஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அங்கன்வாடியில் அது முதற்கொண்டு எல்லாமே டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி கவர் லெட்டருக்குள்ளே வச்சு ஸ்டாம்ப் பண்ணி அனுப்பிச்சாச்சு அப்படின்றத அதுதான் நமக்கு இப்போ கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன்ஸ். எங்கே போகும் அப்படின்னா பிஓ ஆஃபீஸ்க்கு வந்து போகும். பிஓ ஆஃபீஸ்ன்றது ஹெட் ஆஃபீஸ். ஸோ அங்கே வந்து போயிடுச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ ரிசல்ட் வந்து நம்ம கைக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு ஆன்லைனில் ரிசல்ட் வராது, போஸ்ட் மூலியமாக தான் நமக்கு வந்து ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் தான் ஐசிடிஎஸ் போர்ட்டல்லே நமக்கு வந்து தெரியும். ஸோ யார் யார் செலக்ட் ஆயிருக்கா, எத்தனை பேர் செலக்ட் ஆயிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து நம்ம கைக்கு வரதுக்கு இன்னும் டைம் ஆகும் அந்த மாதிரி தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா, இந்த மாசம் ஆகஸ்ட் செப்டம்பர் மாசம் முக்கியமா அங்கன்வாடியில இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒர்க்கு வந்து அதிகமா இருக்கிற டைம், அதாவது அவங்க ரொம்ப பிஸியா இருக்கிற டைம். ஆகஸ்ட் 1ஆம் தேதி பாத்தீங்கன்னா தாய்ப்பால் வாரம் இருக்கும். அடுத்து இந்த பிரெக்னென்ட் ஆனவங்களுக்கு வளகாப்பு நடக்கும். ஸோ அவங்களுக்கான சத்து மாவு எல்லாமே கொடுக்கறது, ஊட்டச்சத்து, இதெல்லாம் அவங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கனால எப்பயுமே மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பர் மாசமே கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பாங்க. அது வந்து ஒரு காரணமா சொல்றாங்க. இப்போ வந்து இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட கான்டாக்ட் அஸ் அப்படின்ற ஒரு நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஐசிடிஎஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் அஸ்ன்ற நம்பர் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நமக்கு ஏதாவது டவுட்னா அதில் நம்ம வந்து கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி நம்ம கால் பண்ணி கேட்டப்ப அதில் 4 நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா முன்னாடிலாம் நமக்கு அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்க அந்த டைம்லலாம் கால் வந்து எடுத்து பேசினாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இந்த ஏதாவது ஒரு நம்பர் கொடுப்பாங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நம்ம கால் பண்ணுறப்ப எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே வரல. அதாவது கால் அவங்க எடுக்கவே இல்லை. சில நம்பர்ல கால் போகுது, சில நம்பர்ல கால் போகல, சில டைம் வந்து ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. ஸோ அதனால நம்மளுக்கு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கல. ஐசிடிஎஸ் ஆஃபீஸில் கொடுத்துருக்க அந்த அஃபிஷியல் வெப்சைட் கான்டாக்ட் நம்பர் வந்து இப்போ அவங்க ஃபோன் வந்து எடுக்கலை. நான் ட்ரை பண்ணப்ப அந்த நம்பருக்கு நீங்களும் கால் பண்ணி கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க ரிசல்ட் எப்போ வரும்ன்ட்டு. நம்ம ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்க்கு தான் அதை கால் பண்ணி கேட்கணும். நமக்கு அஃபிஷியலாக எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வரல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த நம்பர் 4 நம்பர் வந்து இருக்கும். அதுக்கான லிங்க்குள்ளே போயிட்டு அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க எடுத்தாங்கன்னா அதுக்கான அப்டேட்டை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதுவரை நான் ட்ரை பண்ணேன், ஒரு 4-5 தடவை ட்ரை பண்ணேன், அவங்க ஃபோனை எடுக்கலை. ஸோ ஃபோன் எடுத்தாங்கன்னா ரிசல்ட்டுக்கான அப்டேட் வந்து எப்போ அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நானும் ட்ரை பண்ணுறேன். அவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் வந்து சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து நம்ம அப்போ ஆகஸ்ட் ஜூலை மாதமே நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் நமக்கு மொதல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு வரதுக்கான சான்சஸ் இல்லை. இன்னைக்கு நாளைக்கு இருக்கு, அவ்வளோதான். இந்த இது முடிஞ்சுது. ஸோ அப்போ நமக்கு ரிசல்ட் வந்து இந்த மாதத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகஸ்ட் மாதம் தான் ரிசல்ட் கண்டிப்பாக வந்து வரும். ஆனால் ஆகஸ்ட் மாதமும் நமக்கு ஃபர்ஸ்ட் வீக்ல ஏதாவது ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து ஒரு செகண்ட் வீக்குள்ள மே மாதம் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒன்ஸ் வந்துட்டு இப்போ நம்மளுக்கு என்ன அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அவங்க கையில தான் இருக்கு. ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து நமக்கு எப்போ வந்து கொடுப்பாங்க அப்படின்றது. அதுவுமே நமக்கு மொத்தமா வந்து எல்லாருக்கும் டிஸ்பேச் பண்ண மாட்டாங்க. பேட்ச் பேட்சா எடுத்து வேக்கன்சிஸ்க்கு ஏற்ற மாதிரி யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் இதாக இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் அவங்க சூஸ் பண்றாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் முடிச்சுட்டு அடுத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்தாங்கன்னா அதுல இருக்க பிளாக் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு பிளாக்குக்கா இப்படிதான் வந்து அவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. பிரிண்ட் வந்து போட்டு போஸ்ட் போடணும், அவ்வளவுதான். போஸ்ட் அனுப்பி வைக்கணும், அதுதான் நம்மளுக்கு கையில இருக்கு. ஆனா ஆல்ரெடி யார் யாரெல்லாம் செலக்டடு, யார் யாரெல்லாம் செலக்டட் இல்லை அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும். எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம கைக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரணும். அதுக்கு கண்டிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள வந்துடும். ஆகஸ்ட் எண்டு வரை நம்ம வந்து வெயிட் பண்ணலாம், அதுக்குள்ள வந்து வரும். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் செப்டம்பர் நான் சொன்ன மாதிரியே இந்த அங்கன்வாடி எல்லாம் பிஸியா இருக்கிற டைமு. அது போக இப்போ எல்லா மையத்துக்கும் ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா உதவியாளர் அவங்களாம், அவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க இந்த மந்த்ல தான், ஆகஸ்ட் மந்த்ல தான். ஸோ அப்படி பார்க்குறப்ப ஆல்ரெடி அவங்க வந்து இருக்கிறவங்களுக்கே கொஞ்சம் டைம் இருக்காது. அது போக இன்னொன்று என்னன்னா எலெக்ஷன் வருது. ஸோ எலெக்ஷனுக்காகவும் சில பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால இதை டிஸ்பேட்ச் தான் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ யாரும் வந்து ரொம்ப இதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மைண்ட் வந்து ரொம்ப அப்செட் ஆயிரும். எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் நம்ம செலக்டடா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு வந்துருச்சு. அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் போட்டுட்டாங்க, நம்ம கைக்கு தான் வரணும். ஸோ அதனால எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எண்டு வரை வெயிட் பண்ணலாம். மேக்சிமம் செப்டம்பர் கூட போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு அஃபிஷியலாக அவங்க வந்து சொல்லாத வர இதுதான் டேட் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா செப்டம்பருக்குள்ள ரிசல்ட் வந்துடும். அதுக்கு மேல வந்து கண்டிப்பா வந்து போக மாட்டாங்க.
ஆகஸ்ட் ரிசல்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 10 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மற்ற எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு உங்களுக்கு வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. ஸோ செப்டம்பரில் நீங்கள் வந்து வேலைக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். செப்டம்பரில் வந்துச்சுன்னா அக்டோபரில் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 3 மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வரும். அதை நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருப்போம். ரிசல்ட் வந்து அடுத்த நிமிஷமே நம்ம டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் நான் வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோவாகவும் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஸோ வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ஸ் என்னன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்காக அவங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம நிறைய அப்டேட்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம் கவர்மெண்ட்ஸ் பற்றி, கவர்மெண்ட்டோட அப்டேட், கவர்மெண்ட் ஒர்க்ஸ் பற்றி. ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.